கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 44ஆம் வசனம். என்னை அனுப்பின பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் வரமாட்டான், கடைசி நாளில் நான் அவனை எழுப்புவேன். இந்த வசனம் நமக்கு புரியும்படி இருக்கிறது. என்னை அனுப்பின பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால். இப்போ நம்ம நிறைய இடத்துல பிரசங்கம் பண்றோம். நம்முடைய பிரசங்கம் எல்லாம் கேட்டு அநேகர் மனமாற்றம் அடைகிறார்களா என்றால் நிறைய இடத்துல இல்லை. நிறைய வியாதியஸ்தர்களுக்காக நம்ம ஜெபம் பண்றோம். நம்முடைய ஜெபத்தெல்லாம் கேட்டு ஆண்டவர் விடுதலை கொடுக்கிறாரா என்றால் இல்லை. அதுக்கு என்ன காரணம்? ஆண்டவர் வசனம் சொல்லுகிறது பாருங்கள், பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால், ஆண்டவருடைய கரம் ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால். வேதவசனம் நமக்கு மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது பாருங்கள். யோனா நினிவேயில போய் பிரசங்கம் பண்ணான். அவன் அந்த நினிவே மக்கள் மனமாறணும் அப்படிங்கிறதுக்காக பாரத்தோடு ஜெபித்து விட்டு சென்றானா என்று பார்த்தால் இல்லை, வேற வழி இல்லாமல் போய் பிரசங்கம் பண்ணான். ஆனா என்ன ஆச்சரியம், அந்த நினிவே மக்கள் மனமாற்றம் அடைந்தார்கள். பிதா இழுத்து கொள்ளாவிட்டார், ஆண்டவர் அங்கு கிரியை செய்யலைன்னா ஒண்ணும் இல்லை. அப்ப கிரியை செய்ய நடப்பிக்கப்படுதல் என்பது பிரசங்கியாரிடத்துல இல்லை, அது தேவனிடத்துல இருக்குது. நாம் பயன்படுத்தக்கூடிய தேவ வார்த்தைகளில் இருக்கிறது. அதனாலதான் வசனம் சொல்லுது, ஆண்டவரே நாங்கெல்லாம் உம் மண்டையில இழுக்கப்படுவதற்கு நீர் எங்களுக்கு கொடுத்த பாக்கியம். அழிவுக்கு நேராய் ஓடிக்கிட்டு இருந்தோம், மாயையான காரியங்களை பின்பற்றி சோரம் போய்கிட்டு இருந்தோம். எங்களை இழுத்து கொண்டதை போல நாங்கள் உம்மை சேவிக்கின்றவர்களாய் எங்களை மாற்றும். நல்ல ஆண்டவரே, நீர் பேசின நம்முடைய வார்த்தைகளுக்காக தோத்திரம். நீர் யாரை இழுக்க விரும்பினாலும் நீர் இழுத்து விடுவீர். அதே போல எங்கள் வாழ்க்கை உம்மால் இழுக்கப்பட்ட வாழ்க்கையாய் இருக்க உதவி செய்திருக்கிறீர். தோத்திரம். நாங்கள் சாட்சிகளாய் வாழ கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.